இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க.
மீனு மீனு, ஆ மீன் விக்கிற மீனம்மா, நீ எங்க போறன்னு சொல்லம்மா. ஆ மீனம்மா மீனம்மா, கண்கள் மீனம்மா.
ஐயா தம்பி, நீங்க ரெண்டு பேரும் தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க. ஐயா தம்பி, பேய் பாஸ் இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு திருட வரும்னு சொன்னாவளே, அப்போ அந்த திருடன் நீங்க தானா தம்பி?
ஏலா பூனை, எரும மாடு தண்டி வளர்ந்திருக்கிறியே, இப்படி மீனை எடுத்து மூக்குலையா ராவுவா? மீனா? ஏலா திருட்டு பூனை, ராத்திரி மீனை ஆட்டைய போட்டுட்டு ஆட்டைய போட்ட மீனை என்கிட்டயே ஆட்டைய போட்டுட்டேன்னு காமிக்கிறியா?
மியாவ் மியாவ் மியாவ். ஏலா பூனை, இங்க ஒருத்தி பேசிட்டு இருக்கற, அங்க என்னல கை காட்டி விளையாண்டுட்டு இருக்கறா? மியாவ் மியாவ்.
சண்டை போடாம நான் பேசுறத செத்த பொறுமையா கேளுங்க.
ஏலா பூனை, என்னல சுக்கியோட அம்மா மாதிரி மிமிக்ரி பண்றா? மியாவ் மியாவ் மியாவ். ஏலா பூனை, என்னல இது? இது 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 சுக்கியோட அம்மா தானே? யா சுக்கி, ஏன்பா காலையில இருந்து சோகமா இருக்கா?
நாலு நாளா எங்க அம்மா எங்க போனாவளோ தெரியல டி. எங்க அம்மைய நாங்க எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டோம், ஆனா எங்கேயுமே கிடைக்கல.
யா சுக்கி, கவலைப்படாதப்பா, உங்க அம்மா கண்டிப்பா கிடைச்சிருவாவ. அப்போ அப்போ இது கண்டிப்பா சுக்கியோட அம்மா தான். சுக்கியோட அம்மா எப்படி டிவில தெரியறாவ? இது என்னது? கோஸ்ட் பாஸா? பிக் பாஸ் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன கோஸ்ட் பாஸ்?
நீங்க ரெண்டு பேரும் செத்த நேரம் பேசுறத பொறுமையா கேளுங்க. இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பேய் பாஸ் திருட வருவான்னு சொன்னுச்சுல, எதிர்பாராத விதமா இந்த தம்பி பேய் பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. இப்போதைக்கு அவசரத்துல ஏதாச்சும் முடிவு எடுத்துட்டோம்னா பிறகு மாத்த முடியாது. அதனால நல்லா யோசிச்சே முடிவு செய்வோம்.
இது என்ன சேனல்? எப்படி இது ஓடுது? என்னதுன்னே புரியலையே. முதல்ல சுக்கிக்கு போன் அடிச்சு சொல்லிருவோம். ஏன் சுக்கி, சீக்கிரம் போன எடுப்பா.
நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளர் உங்களது அழைப்பை ஏற்கவில்லை. எனவே சிறிது நேரம் கழித்து அழைக்கவும்.
ஆ, சுக்கி வேற போன எடுக்க மாட்டேங்காளே. பதினேழு முறை போன் அடிச்சு பார்த்தாச்சு, சுக்கி போனை எடுக்கவே மாட்டேங்கா.
பேய் பாஸ் நிகழ்ச்சியை டிவியில் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கம். இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நீங்களும் பெரிய கோடீஸ்வரனாகலாம். இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள கீழே தெரியும் நம்பர்களுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுங்கள்.
என்னது பேய் பாஸ் நிகழ்ச்சியா? மியாவ் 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 மியாவ். எல பூனை, என்னல சொல்றா? என்ன அந்த நிகழ்ச்சியில கலந்துக்க சொல்றியா? மியாவ் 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 மியாவ். எல பூனை, உனக்கு ஒரு நாலு கருவாட்டு துண்டு கிடைக்கிறதுக்காக என்ன பிரச்சனையில மாட்டி விட பாக்கியால?
இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள கீழே தெரியும் நம்பர்களுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுங்கள்.
சரி சரி, டக்குன்னு நம்பர் மறந்துட போகுது, சட்டு புட்டுன்னு போன் அடிப்போம். ம் ஒன்னு மூணு நாலு ஏழு ஆறு. ஆ ஓகே. எல பூனை, போன ரிங்கு போகுதுல.
வணக்கம். இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விருப்பம் காட்டியதற்கு நன்றிகள். இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உங்கள் வீட்டிற்கு முன்பே நிற்கும் காரில் ஏறி வர வேண்டும்.
என்னது, அதுக்குள்ள எங்க வீட்டு முன்ன கார் வந்துருச்சா? எல பூனை, சொன்ன மாதிரியே கார் வெளியில நிக்குதுல.
இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சீக்கிரம் காரில் ஏறி வர வேண்டும்.
எல பூனை, இப்போ என்னல செய்யறது? மியாவ் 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 மியாவ். எல பூனை, என்னல சொல்றா? என்ன கார்ல ஏறி போக சொல்றியா? மியாவ் மியாவ். எல பூனை, நான் கார்ல ஏறி போனா பிறகு chukki கிட்ட என்ன பத்தி யாருல சொல்றது? மியாவ் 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 மியாவ். என்னது, chukki கிட்ட நீ சொல்லிப்பியா? மியாவ் மியாவ்.
ஆ.
Meow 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 meow. Meow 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 meow. Meow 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 meow.
ஆ, புஜுக்கு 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 என்ன வேணும்? ஓஹோ, மீன் குழம்பு வேணுமா? அடியே வள்ளி அக்கா, அந்த பழைய கருவாட்டு குழம்பை எடுத்து ஊத்தி கொடு. பூனை கருவாட்டு குழம்பு சாப்பிட வந்திருக்குது.
<laughs> இந்தால போன கருவாட்டு குழம்ப சாப்பிட்டுட்டு கிளம்பு.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.
ஏலா திருட்டு பூனை, ஏலா பூனை, என்ன பேய் பாஸ் வீட்டுக்கு அனுப்பிட்டு நீ சவுடார கருவாட்டு குழம்பு சாப்பிட பிளான் போடுறியால? ஆஹா, கார்ல வேற ஆரன் வேற அடிக்கிறானுவளே, இப்ப என்ன செய்யறது? நான் பேய் பாஸ் வீட்டுக்கு போனேன்னா பிரச்சனையில மாட்டிப்பேனே, இப்போ என்ன செய்யறது? ஐடியா கிடைச்சிடுச்சு. எல பூனை, பல வருஷம் கழிச்சு என்னோட மேக்கப் செட்டுக்கு வேலை கிடைச்சிருச்சுல. எலா பூனை ஓடாதல. ஆ, இத மாட்டிக்க, நில்லு, அதையும் மாட்டிக்க. ஆ, இப்ப சிரி. ஆ, ஓகேல. எலா பூனை, இப்பதாமல நீ நல்லா இருக்கா. அப்ப சேரியில பூனை, இந்தா இதுல காதுல மாட்டிக்க. இது மூலியமா நான் உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறேன். பயப்படாதல பூனை, நான் உன்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருப்பேன். இது சாதாரண இயர்போன் மட்டும் இல்லல, இதுல மினி ஜிபிஎஸ் மாட்டி இருக்கிறேன். இது மூலியமா நீ எங்க போறேன்னு என்னால ட்ராக் பண்ண முடியும். எதுக்கும் பயப்படாம போயிட்டு வா, என்ன? அப்ப சேரியில பூனை, அவனுங்க விடாம ஆரன் அடிச்சுட்டே இருக்கானுவ, நீ பார்த்து போயிட்டு வா, என்ன? கவலைப்படாதல பூனை, நீ பேய் பஸ் வீட்டுக்கு போனதும் உனக்கு கருவாட்டு குழம்ப கொரியர்ல அனுப்பி விடுறேன். ஹலோ எலா பூனை, கார்ல இருந்து என்னல வேடிக்கை பாக்குறா? சட்டு புட்டுன்னு காருக்குள்ள யாரு?
Big Boss.